thank you வணக்கம் டெய்லே சி குபேரன் டிவி நே இருக்க அன்பு வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஏழாம் தேதிலருந்து ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறது தான் லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்குறது மகர ராசிக்கான பழங்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பழங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வரும் அதை மிங்கிள் பண்ணி பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எந்த டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காம பார்க்கணும் ரிச்சிகராசி ஸோ ரிச்சிகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஹிட்லர் இருக்காருங்க ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வேலை வேலை சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும் தேவையில்லாத ஒரு பிடிவாதங்கள் தேவையில்லாத பிடிவாதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மற்றபடி இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு ஏழில் இருக்கும்போது குழந்தைகளுடைய சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான ஆய்வுலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதி ஸோ மூன்றாம் அதிபதியான சனி வந்து நாளில் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை ஒரு பழைய சொத்தை விற்றுட்டு புது சொத்துக்கள் வாங்குறது பழைய வண்டியை விற்றுட்டு புது வண்டி வாங்குறதுக்கான ஆய்விலும் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தாங்க ஸோ அதனால் தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான குரு ஏழு இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் குழந்தைகள் அடுத்த கட்டத்தில் இருக்கும்போது கலைஞர்கள்லாம் வந்து பெரிய ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான ஆறாம் அதிபதியான செவ்வாய் ஸோ ஆறாம் அதிபர் செவ்வாய் வந்து எட்டில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு மன வளர்ச்சி சின்ன சின்னதாக வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்ததுங்க அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சுக்கிரன் ஸோ ஏழாம் அதிபதியான சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி கலைஞர்களுக்கு வந்து பெருத்த ஒரு வளர்ச்சி பெரிய வெற்றிகள் கிடையிறதுக்கான இப்போலாம் ரொம்ப நல்லாயிருக்கு சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க குழந்தைகளுடைய வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் இதில் வந்து மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா தொழில் ரீதியான விஷயங்கள கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா தொழில் ரீதியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும் ஏன்னா உச்சமாக கிரகம் தொழிலுக்கு எட்டாக வரும்போது அது ஒரு எமோஷன்ஸை கொடுக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் ஓகேங்களா சார் போது பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு எட்டாம் அதிபதியான புதன் ஸோ எட்டாம் அதிபதியான புதன் வந்து மூன்றில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும் யாருக்காட்டியாவும் வந்து ஒரு வாக்கு கொடுக்குறீங்கன்னா ஏதாச்சும் நான் பண்ணித்தேன்னு சொல்லணும் சொல்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுட்டு சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா மூணு எட்டும்போது தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஒரு தேவையான எமோஷன்ஸு சில நேரத்துக்கு வந்து தேவையில்லாத சந்தேகங்களால் வந்து ஒரு எமோஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வரும் கடைப்பில் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் நல்லா வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான இப்போலாம் ரொம்ப இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பத்தாம் அதிபதியான சூரியன் ஸோ பத்தாம் அதிபதி சூரியன் வந்து மூடியில் இருக்கும்போது நிறைய தொழில் ரீதியான விஷயங்களுக்காக நிறைய பிரயாணம் பண்ணுறது தொழில் ரீதியான கடன் கேட்டுச்சுன்னா கிடைக்கிறதுக்கான இப்போ நல்ல ரொட்டேஷன்ஸ் இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ நல்லாயிருக்கு அது வந்து சிறப்பான விஷயங்கள் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறதுக்கான இப்போலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ எல்லாமே நல்ல விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்குடைய பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து மூண்டில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் நண்பர்களோட சுற்றுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும் பட் இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க ஏன்னா மூணு எட்டுன்னு போதே யார் எதுக்காக கூட்டு போகிறா என்னதுன்னே தெரியாது அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மற்றபடி வந்து என்னங்க இதுவரை பார்த்தது வந்து பொது பழங்கள் இப்போ பார்க்கும்போது தசா தசாபுத்தி பலங்கள் எப்படி இருக்கும் ரிச்சிக்கு லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நடந்து பத்தாம் அதிபதியான சூரியன் மூண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயணமன்றமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க அதனால் நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்கு ரிச்சிக்கு லக்னமாக இருந்த சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியாக இருந்து அவர் ரெண்டிலும் நல்ல விஷயங்கள் தந்தை தந்தை சார்ந்த விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு நல்ல பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்கு ரிச்சுக்கு லக்னமாக இருந்த செவ்வாய் தசாபுத்தி செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெட்ல இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் கடன் ரீதியான விஷயங்கள் கடன் ஏதாச்சும் வாங்கியிருந்தன கூட கொஞ்சம் எமோஷனாக இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும் கொஞ்சம் கவனமாக இருங்க ஸோ பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் ரிச்சிக லக்னமாக வந்து ராகு திசா புத்தின் ராகு வந்து ஐந்துலேருந்து அது வந்து இப்போ வந்து உங்களுக்கு சனியோட சாத்திரம் போகும்போது குழந்தைகள் விஷயங்கள் ஸோ குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கொடுத்துரும் நிலப்புலன்கள் வண்டி வாகனம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு மற்றபடி வந்து வீர்ச்சிக லகணமாக வந்து குரு தசா புத்தி அந்திரங்கள் ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு அதுவும் குழந்தைகளோட வளர்ச்சி வந்து அபரிதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு முயற்சிகலகணமாக சனி தேசா வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் அதிபதி நாளில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சிங்க பழைய சொத்துக்கள் விற்பனை புது பழைய வண்டியை விற்றுட்டு புது வண்டி வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ அதேமாதிரி ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது வச்சுலக்கணமாக இருந்து புதன் தசா புத்தி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும் எட்டாம் அதிபதியாக இந்த மூணு தேவையில்லாத இல்யூஷன் சொல்லுவோம் தேவையில்லாத ஒரு கற்பனையிலே வந்து இப்படி அப்படி அப்படியாடுன்னு ஒரு எமோஷன்ஸ் இருக்கும் அதை மட்டும் அவாய்ட் பண்ணிங்க நல்லாயிருக்கும் இளைய சகோதரர் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஏன்னா வந்து டாக்குமெண்ட்டு ஏதாச்சும் கையெழுத்து போகிறீங்கன்னா கூட ஒன்றுக்கு நாலு வாட்டி வந்து படித்து பார்த்து கையெழுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ ஏன்னா அதனால் ஒரு எமோஷன்ஸ் வரும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து விருச்சகலகணமாக இருந்து கேது தசாபுத்தி கேது பதினொன்றிலிருந்து அது சூரியன் சார் ரொம்ப சிறப்பான பிறகு நல்ல லாபங்கள் புதிய ஒப்பந்தங்கள் பிரயாணங்களில் நல்ல லாபங்கள் வருதுக்கான ரொம்ப சிறப்பாக இருங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது விச்சகலகணமாக வந்து சுக்கர தசாபுத்தி அந்தங்கள் ஸோ சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தில் உச்சமாக வர்றார் கலைஞர்க்கு வந்து ஒரு பெரிய வளர்ச்சி குழந்தைகளுக்கு வந்து ஒரு பெரிய வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது தொழில் ரீதியான விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை தொழிலில் வந்து மட்டும் ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஏன்னா வந்து அதில் வந்து கொஞ்சம் எமோஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்குதுங்க ஸோ மற்றபடி என்னங்க ஸோ நல்ல வளர்ச்சி கிடைக்கணும் ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியமானதார இறைவனை பிரார்த்தனை நம்ம கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் நம்ம பார்க்கறது மாத்ரு தோஷம் ஸோ மாத்ரு தோஷம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தாயார் வழியில் வந்து ஜெனிட்டிக்காகவும் வரும் அதே நேரத்தில் வந்து ஒரு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து ஏற்படுற ஒரு சின்ன பிரச்சனை நமக்கு அது தோஷமாக கன்வெர்ட் ஆகி வருங்க ஸோ இதுதான் வந்து தோஷமாக வருது ஸோ இதில் வந்து மேஜராக வந்து என்னென்னா நான்காம் அதிபதின்னு சொல்லுவோம் ஸோ நான்காம் அதிபதி உங்களோட லக்னத்துலேருந்து ஒரு நாலாம் அதிபதிக்கு ஒரு மாந்தி தொடர்போ இல்லை ஒரு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்போ இருக்கும்போது அந்த மாத்திர தோஷங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும் அது வந்து சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும்போது நமக்கு வந்து தாயாருக்கும் நமக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும் ஸோ அம்மாவை விட்டு நம்ம பிரிஞ்சு போகிற மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து இந்த மாத்திர தோஷம் கொடுக்கும் சில நேரங்களில் வந்து பார்த்தா நிலை அந்த பூமி மனை வாங்கிறதுலையும் பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளங்களை வந்து இந்த மாத்திர தோஷங்கிறது கொடுத்துரும் ஸோ ஏன்னா நான்காம் இடம் என்னும்போது அதையும் பாதிக்கும் இல்லை இதில் ஒரு பாதிக்கும் ஏதோ ஒரு செக்டாரில் வந்து நம்ம கையை வைக்குங்கிறது தான் உண்மையான விஷயம் அதுவும் பார்த்திங்கன்னா சில ராசிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பாதகாதிபதியாகவும் வந்துடும் ஸோ உதாரணத்து சொல்ல போனோம்னா கும்பலக்னத்துக்கு நான்கு ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் பாதகாதிபதி தான் ஸோ அந்த மாதிரி பாதகாதிபதியாக நான்காம் அதிபதி வரும்போது இந்த தோஷம் வந்துடும் ஸோ இதெல்லாம் வந்து ஜெனிட்டிக்காக வரும் சம்டைம் வந்து நம்மளோட ஃபோர் ஃபாதர்ஸில் வந்து ஏதாச்சும் ஒரு ஏடாகுளம் பண்ணியிருப்பாங்க இல்லை நம்ம அப்பா அம்மாவே வந்து ஒரு சில தவறு பண்ணுறதுனால அதனால் ஏமாற்றி சொத்தை பிடுங்கி வைக்கிறது ஸோ ஏதோ ஒரு விஷயங்கள்ல வந்து நம்ம மாற்றுறது அம்மா வழி சொந்தத்தில் வந்து எவனையா போட்டு தாக்குறது சொத்துக்காய் ஏமாத்துறது இந்த மாதிரி விஷயங்களால் வந்து வர சாபங்கள் வர கோபங்கள் தான் வந்து தோஷமாக மாறும் ஸோ இதுக்கு வந்து நம்ம என்னங்க பண்ணலாம் ஸோ இதுக்கு வந்து காரகதை ஸோ நான் நான்காம் அதிபதி தாய் தாய் சார்ந்த விஷயங்கள் வந்து நடக்கிற இந்த தோஷத்துக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது என்னை பொறுத்தவரை வந்து நிறைய நீர் ஆகாரங்கள் நீர் சம்மந்தமான பொருட்கள் தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது ஸோ இந்த நீர் மோர் கொடுக்கறது தண்ணி பந்தல் வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது ரொம்ப சூப்பவு அப்படி இல்லைனா கூட அன்னதானம் ஸோ அன்னதானம் நிறைய பண்ணும்போது நமக்கு வந்து இந்த தோஷங்களுடைய அளவு வந்து கண்டிப்பாக கம்மியாகுங்க ஸோ நம்ம வந்து அன்னதானம் அதிகமாக இது வந்து நிறைய கோயில்களில் பண்ணுறாங்க நிறைய விஷயங்கள் அனாத ஆசிரமங்கள் இதெல்லாம் வந்து அக்கார்டிங் டு நம்மளுடைய பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி தானங்கள் பண்ணும்போது இந்த தோஷங்கள் வந்து படிப்படியாக கம்மியாகுங்க ஸோ எல்லாமே எந்த தோஷமும் வந்து ஜஸ்ட் லைக் தட் ஒரு இங்கிலீஷ் மெடிசன் போட்டால் எப்படி ஜுரம் கம்மியாகாமோ உடனே ஆகாது இது வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே வர ஒரு நட்சத்திரமோ ஒரு கரணமோ அந்த ஒரு திதியோ சம்மந்தப்படும் போது இந்த தோஷங்கள் கண்டிப்பாக விலகும் ஸோ அதுவரை வந்து நம்ம வந்து இந்த தோஷங்களை வந்து என்ன பண்ணணும்னா இருக்குன்னா நீங்கள் இந்த பரிகாரங்களை வந்து கண்டினியூ பண்ணிவிட்டு வாங்க ஸோ ஒன் பாயிண்ட் ஆஃப் வந்து பண்ண பண்ண நமக்கு அது டிஃப்ரென்ஸ் தெரியும் ஒரு பத்து பர்சன்ட் பாஞ்சு பர்சன்ட் அப்படியே கம்மியாகிட்டே வரும் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து அது இல்லாமல் போகும் ஸோ அதுக்கான ஒரு ஸ்டெப்பு நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும் ஸோ இதை வந்து நமக்கு வந்து உண்மையான நிறைய உண்மையான இன்சிடென்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது இன்னும் வரும் வீடியோஸில் வந்து உங்களுக்கு வந்து உதாரணங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து இது பண்ணிவிட்டு வாங்க அன்னாதானம் பண்ணிங்கன்னா அந்த மாத்திரதோஷங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நம்ம விட்டு விலகும் அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வனுடைய மனைவி ஸோ அது பார்வதியினுடைய ஸ்வர்ணாம்பிகை பாலாம்பிகை இருக்கும் இல்லையா ஸோ அந்த மாதிரி மனைவி ஆக இருக்கிற அந்த சொன்னாமிகை பாலாம்பிகை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப அவசியம் ஸோ இந்த மாதிரி இந்த ரெண்டு விஷயங்களை பண்ணி வரும்போது கண்டிப்பாக இந்த மாத்திர தோஷங்களை வந்து கண்டிப்பாக விலகும் பண்ணி பாருங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி ஸ்ரீ வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்